இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஓகேட்டா? இப்போ ஒரு கப் இட்லி மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ அதை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்குங்க. கலந்துட்டு இப்போ நான் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருந்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இந்த சூட்டில் இருக்கட்டும். கை பொறுக்கிற சூட்டு அளவு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற அளவுக்கு நமக்கு சூடு இருக்குங்க. அதுக்குமே ரொம்ப சூடாக இருந்தால் நீங்கள் கையில் தண்ணியில் தொட்டு கையில் இப்படி முக்கிட்டு கூட நீங்கள் மாவை நம்ம இடியாப்ப மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் எண்ணெயோ தண்ணியோ கூட நம்ம பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா இடியாப்ப மாவுக்கு புளியிற பதத்துக்கு வந்துடணுங்க. அந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி நமக்கு ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இடியாப்பத்தை வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 6 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்மளுடைய இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஆறவும் எடுக்கலாம். இப்போ நம்மளுடைய இடியாப்பம் ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிடலாம். அருமையாக நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக இருக்குங்க. நல்லா நல்லா வாயில் வச்சதுமே இலகி போயிருங்க. இது உங்களுக்கு பிடிச்சா தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நமக்கு என்னன்னாலும் நமக்கு இதுக்கு வெஜிடபிள் குருமா எதுனாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, நமக்கு பிடிச்சது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கப்பு கொஞ்சமாக மாவு இருக்குது, அதை என்ன செய்கிறது, இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் இருக்கேன், இந்த மாவை நம்ம என்ன செய்கிறதுன்னு நீங்கள் யோசிக்கும் போது உங்களுக்கு நான் இந்த டிப்ஸு நான் கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம இந்த மாவு கூட ஒரு கப் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டாக இடியாப்பம் செஞ்சு இது கூட கொஞ்சம் தேங்காய் பால் இல்லைன்னா சிக்கன் கிரேவியோ வெஜ்ஜு குருமாவோ எதுனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. இடியாப்பமாகவே தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு அதை விட சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.